Tenkasi யில கள்ளக்காதலனோட சேர்ந்து மனைவியே கணவனை திட்டம் போட்டு கொலை செஞ்ச சம்பவம் அரங்கேறி இருக்கு. Tenkasi மாவட்டம் பாவூர் சத்திரம் பகுதியைச் சேர்ந்த தம்பதி வேல்துரை பேச்சியம்மாள். வேல்துரை பாபநாசம் அரசு போக்குவரத்து பணிமனையில நடத்துனரா பணியாற்றிட்டு வந்திருக்காரு. இந்த தம்பதி அடைக்கலப்பட்டினத்துல இருக்கிற சுதாகர் அப்படிங்கிறவரோட வீட்டுல வாடகைக்கு வசிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில வழக்கம் போல வேல்துரை தன்னோட இருசக்கர வாகனத்துல வேலைக்கு புறப்பட்டு போயிருக்காரு. ஆனா அப்போ ஒரு கார் மோதி ஏற்பட்ட விபத்துல அவரு சம்பவ இடத்திலேயே பரிதாபமா உயிரிழந்திருக்காரு. இது தொடர்பா வழக்கு பதிவு செஞ்ச காவல்துறையினர் அந்த காரை ஓட்டி வந்த ஆறுமுகம் அப்படிங்கிற நபர்கிட்ட விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. அந்த விசாரணையில தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதாவது வேல்துரையோட மனைவி பேச்சியம்மாளுக்கும் சுதாகருக்கும் இடையே திருமணத்தை மீறிய ஒரு உறவு இருந்ததா சொல்லப்படுது. இதுக்கு தடையா இருந்த வேல்துறைய எப்படியாச்சும் கொலை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி பேச்சியம்மாளும் சுதாகரும் சேர்ந்து திட்டம் போட்டு காரை ஏத்தி வேல்துறைய கொலை செஞ்சது தெரிய வந்திருக்கு. ஆறுமுகம் கொடுத்த இந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில காவல்துறையினர் சுதாகர், பேச்சியம்மாள் அப்புறம் ஆறுமுகம் ஆகிய மூன்று பேரையும் கைது செஞ்சு சிறையில அடைச்சிருக்காங்க. மனைவி கள்ளக்காதலனோட சேர்ந்து திட்டம் போட்டு கணவனையே கொலை செய்திருக்கிற இந்த சம்பவம் அந்த பகுதி பொதுமக்கள் மத்தியில பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.